ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 9ஆம் திருமொழி 9வது பாசுரம். மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையார் வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையார் வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து. மறையாரும் வேள்வி பெருவேள்வி, அதாவது வேதத்தில் சொல்லப்படுகிறபடி செய்கின்ற பெரிய வேள்விகள் யாகங்கள், அதிலிருந்து கொழும்புகை, அதிலிருந்து கடினமான புகை, கனமான புகை, ரொம்ப இருட்டான புகை, கொழும்புகை போய் வளர்ந்து, இந்த மாதிரி பல இடத்துல வேள்விகள் நடத்துறதுனால எல்லாம் ஒன்றா சேர்ந்து பெருசாக வளர்ந்துடுத்து கரும்புகை அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையார் வார் மூடும், எல்லா இடத்திலும் நிறைந்து வானத்தை மூடுகிறது. எப்படி இந்த வேள்வி புகைகள் எங்கும் நிறையார் வான் மூடும் நீள் செல்வ திருநறையூர். நீள் செல்வ திருநறையூர்னு சொல்லலாம். ரொம்ப பழைய காலமாகவே, ரொம்ப காலமாகவே செல்வ சிறப்போடு இருக்கிறது இந்த திருநறையூர். காரணம் பெருமாள், அதுக்கப்புறம் நீர்வளம், நிலவளம், அப்புறம் நல்ல மக்கள், இவெல்லாம் செல்வம் ஒரு ஊருக்கு. அதெல்லாம் ரொம்ப காலமாக இருக்கிறதுனால நீள் செல்வ திருநறையூர். திருநறையூர் பற்றி இப்படி சொல்லிவிட்டார். மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையார் வான் மூடும் நீள் செல்வ திருநறையூர் பிறையாரும் சடையானும், பிறை இருக்கிற சடைமுடியுடைய சிவபிரானும், பிறையாரும் சடையானும் பிரமனும் பிரம்மாவும் முன் தொழுதேத்த, அவர்கள் தான் முதல்ல போய் பெருமாளை சேவிக்கிறார், முன்னாடி தொழுது ஏற்றுகிறார்கள். முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன், அது பெருமாள் முன்னாடி போய் அவர்கள் தொழுகிறார்கள். யார்?
பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான். பரம்பொருளாக நின்னான், பரத்துவமாக நின்னான். பரத்துவம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் அவர்களுக்கே இறைவன் நான் பரத்துவம். இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே, அவனுடைய திருவடி அணை இணைகளையே அடை நெஞ்சே அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவசரம் பிடிச்சிடலாமா? மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையார் வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.